மட்டுமின்றி இந்த எமது நாட்டில் ஸ்ரீலங்காவிலே பேசும் பொருளாக போய்கொண்டிருக்கிற விடயம் உலகெங்கும் வாழ்கின்ற மக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் தெரியும். அந்த அடிப்படையிலே எங்கட tamil கலாச்சார சீர்கேடு சம்பந்தமான விடயத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய விடயம் இருக்குது. அந்த விடயத்திலேயும் எங்களுடைய அரசியல்வாதிமார் எவ்வாறு செயல்படுகின்றார்கள், எங்கட tamil மக்கள் கலாச்சார சீர்கேடா போனால் அவங்களை எவ்வாறு பாதுகாக்கணும், அவர்களுக்கு எவ்வாறு ஒரு அட்வைஸ் பண்ணி அவங்களை நல்வழிப்படுத்தணும் என்ற ஒரு விடயம் தெரியாமல் எங்களுடைய அரசியல்வாதிமார் இந்த என்ன சொல்ற இந்த பிரபலப்படுத்துறாங்க. பிரபலப்படுத்தி அந்த பிள்ளையோட வாழ்க்கையை இனி ஒரு பெண் பிள்ளை என்று பார்க்காமல் அந்த பிள்ளையோட வாழ்க்கையை அழிக்கிற அளவுக்கு ஒரு ஈனப்பிறவிகள் மாதிரி இந்த அரசியல்வாதி ஒரு சிலர், அரசியல்வாதி ஒரு சிலர்னா இந்த அர்ஜுனா என்ன அரசியல்வாதி எல்லாரையும் சொல்றேன். இது வரைக்கும் எத்தனை அரசியல்வாதி வேற பார்த்துருக்கேன். 1948ஆம் ஆண்டுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் 76 வருஷங்கள் கடந்த நிலையிலையும் ஒரு பெண்ணை கூட விபச்சாரத்தில் ஈடுபடுதுன்னு சொல்லி பார்லமெண்டத்திலே பொது வழியிலேயே போட்டோவை போட்டு கழிச்ச வரலாறு இல்லை எந்த அரசியல்வாதி மேலும். ஆனா அந்த அர்ஜுனான்ற பைத்தியம் காட்டுற கூத்து எங்கட tamil கலாச்சாரத்துக்கே சீர்கேடா இருக்கு. இன்றைக்கு எங்கட தேசிய தலைவர் கட்டுப்பாட்டுல வளர்ந்த வன்னி நிலப்பரப்பு. எங்கட போராட்ட காலத்துல எத்தனை விபச்சார பெண்களை நாங்க பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு உலகெங்குமே விபச்சாரம் நடக்கின்றது. கொழும்புக்கு போனா அங்கங்க லைசன்ஸ் எடுத்து விபச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. ஏன் கொழும்புக்கு இந்த வவுனியாக்கு எங்கட மக்கள் பர்மா கோட்ல போறாங்க, வேலை செய்யறாங்க. ஒவ்வொரு புடவை கடை, சாப்பாட்டு கடை, அங்கங்க வேலைக்கு போறவங்களே எத்தனை பேர் வச்சு பயன்படுத்தி விபச்சார சமுதாய சீர்கேடு நடக்குது. அது நாங்கள் அறிஞ்சும் ஒன்றும் செய்யலாது. என்ன செய்யறோம், அவங்கள போய் நாங்கள் எங்கட மக்களை போற யுத்த சூழ்நிலைக்கு இருந்த மக்கள் பர்மா கோட்டில் கணவனை இழந்து பிள்ளைகளை இழந்து தனக்கு வாழ்வாதாரம் என்று எதுவும் இல்லாமல் தாங்கள் போய் ஒரு கடையில ஒரு சம்பளத்துக்கு நிற்கிற நிலைமையில இவ்வாறான செயல்கள்லாம் நடக்குது. சில பெண்கள் வெளியில சொல்லலாம், சில பெண்கள் சொல்ல இயலாது, மானம் மரியாதை பிரச்சனை, குடும்பம் நாளைக்கு தங்களோட பிள்ளைகளை பாதுகாக்கணும், எங்கட வாழ்க்கை தான் சீரழிஞ்சாலும் மட்டும் இத்தனை பெண்கள் அடக்கி வச்சு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படின்னு எத்தனை அரசியல்வாதிமார் விளங்கி கொண்டும் பேசாம இருக்கின்றார்கள், அது வேற விஷயம். ஆனால் இந்த அர்ஜுனான்ற ஒரு பைத்தியம் செய்கிற வேலையால இன்றைக்கு எங்கட tamil கலாச்சார பெண்கள் இன்றைக்கு முகம் பந்தைக்கு தற்கொலை செய்கிற நிலைமைக்கு இருக்குது ஒரு புள்ள. இன்றைக்கு அவற்றை அர்ஜுனாடா அக்கா தங்கச்சி அல்லது அவற்றை மனைவி இன்றைக்கு அவற்றை கல்யாணம் கட்டி இப்ப ரெண்டாவது மூன்றாவது மனைவி என்று கேள்விப்பட்டா அந்த மனைவி விடுபட்டு நாளைக்கு அந்த மனைவி ஒரு விபச்சாரத்துல இப்ப ஈடுபடுறாளா ஈடுபடலையான்னு தெரியாது. அர்ஜுனாட மனைவி முந்தைய மனைவி, ஆனா அவ ஈடுபட்டா அவளோட போட்டோவோட அவர் போடுவாரா பார்லமெண்டத்தில் கேட்பாரா, என்னுடைய மனைவி இந்த விபச்சாரத்துல ஈடுபடுறா இல்லை என்னுடைய தங்கச்சி விபச்சாரத்துல ஈடுபடுறான்னு சொல்லுவாரா?
அவ அந்த புள்ள யூடியூப்பை வச்சு இந்த ஏதோ எல்லாரும் கதைக்கிறாங்க தானே, மனம் திறந்து கதைக்குதுண்டு ஏதோ சைக்கோ மாதிரி கதைக்குது. கிட்டத்தட்ட சைக்கோ ரெண்டு பேர் அந்த புள்ள கதைக்குது. ஆனா அந்த புள்ளைக்கு நீங்க என்ன செய்திருக்கணும்? அந்த சாலினி என்ற புள்ள விபச்சாரத்துல ஈடுபடுதுண்டா அந்த புள்ளைக்கு நீ ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுன் அவர்களே உன்னிடம் கேட்கின்றேன், நான் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயம் என்ற அடிப்படையில், புலி என்ற அடிப்படையில் நாங்கள் மக்களுக்காக ஆயுதம் தூக்கி போராடின நாங்கள் மக்களுக்காக பெண் தூக்கி கீறிக்கொண்டு கோட் சூட்டும் போட்டுக்கொண்டு நாய் கத்திரமாய் வாழ் வாழ்ந்த கத்துல அங்க போயிட்டு சம்பந்தம் இல்லாத கதை கதைக்கல. நாங்கள் மக்களுக்காக நேருக்கு நேர் என்று யுத்தம் செய்த நாங்கள் எந்த நேரத்திலையும் எங்களை உயிர் போயிடலாம் என்று வாய்க்குள்ளே குப்பி வச்சு ராணுவ கட்டுப்பாட்டுக்கு தெரிஞ்ச நாங்கள் வாய்க்குள்ள குப்பி வைக்கணும் என்ன குப்பி என்று நினைப்பீங்க? தேங்காய் குப்பியா இல்ல விளக்கெண்ணெய் குப்பியா இல்ல என்ன மண்ணெண்ணெய் குப்பியாண்டு உனக்கு அர்ஜுனாக்கு தெரியாது. வாய்க்கு சைனட் குப்பி, சைனட் குப்பி இந்த அளவு குப்பியை வாய்க்க வைக்கலாய். சைனட் குப்பி உள் நடவடிக்கைக்கு இருக்கிறார்கள். இந்த அளவு குப்பி, சின்ன குப்பி நாக்கு கீழே வைக்கிற அதை கடிச்சு எந்த நேரம் எங்களை உயிர் போயிடலாம்னு நாக்கு கீழே வைக்கிறோம் நாங்கள். அப்படி வச்சுதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு திரிஞ்ச நாங்கள். அந்த அடிப்படையில அப்படி உயிரை தியாகம் செய்து எங்களை மக்களை சமுதாய சீர்கேட்டுல இருந்து, அரச உயிர் இழப்புல இருந்து, மண் பறி போறதுல இருந்து எங்களை தாயை நிலப்பரப்ப எங்களை மக்களை பாதுகாத்து தாயை நிலப்பரப்புக்காக பாதுகாவலாக இருந்த போராளிகள் நாங்கள். எத்தனை சமுதாய சீர்கேடெல்லாம் வெளியில மற்றவனுக்கு தெரியாம இது கணவனை நாங்கள் ஏரியா 1992ஆம் ஆண்டு நாங்கள் ஏரியா ஜெயக்க திருகோணமலையில மூதுல்ல நாங்க வயலுக்கு இருந்து வாரோம். வயலுக்கு இருந்து 5 பேர் 6 பேர் ஏரியாவுக்கு வாரோம். 92ஆம் ஆண்டு நாங்கள் ஏரியாக்குள்ள வரக்குள்ள அப்ப சிறிய வயசு நாங்கள் ஆயுதத்தோட மரக்குள்ள ஒரு ஊருக்குள்ள வந்து ஏறக்கு ஒரு மரத்துக்குள்ள 2 உருவம் மறையுது. நாங்க சுடவழிக்கிட்டோம் சொல்றோம், சுட வலிக்கிட்டோம். ஆறு மறைகிற ஆமியா இல்ல ஆறு தெரியாது எல்லாம் நீலிம்போசல்ல இருந்து சுடுறது கண்டு இருக்கக்குள்ள பார்த்தா நாங்கள் அந்த நல்லா குந்திருந்து அவதானிக்கக்குள்ள வந்து ஒரு பெண் தெரியுது, ஒரு ஆளும் தெரியுது. ஒரு ஊருக்குள்ள வந்து ஏறக்கிட்டோம். அந்த ஊர் முனையில கோயில் அங்கால சைட்ல இருக்க ஒரு வேலியோரத்துல. அப்ப ரோட்டு கிட்ட ஏறப்புறம் ஏன் ஒளிச்சு ஒளிச்சு நிக்கணும், ரெண்டு பேர் நிக்கிறாங்களே, ரெண்டு பேர் நல்லா கிட்ட தவண்டு தவண்டு வந்து பார்த்தா இதுல இருந்து ஒரு 100 மீட்டர் அளவுல வீடு இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரனும் மனுஷி பிடிச்சிட்டான். சத்தம் கேட்காம பிடிச்ச நாங்கள் ஃபுட்டேஜை போட்டு அவருக்கு தனிசன் எங்களுக்கு பொறுப்பா வந்த தனிசன் தான் 2 ஆறா அரைஞ்சது. அவருக்கு அரைஞ்சு போட்டு சத்தம் போடாம வீட்டை போய் படுத்துருவோன்னு அவரை கூட்டி வந்து ஒரு பாலத்தடியில மல்லிகை போகல அதுல வச்சு 2 3 சாத்துவ சாத்தி உன்னை இனிமேல் அவங்களோட வளவு பக்கமும் இந்த இவ்வாறான செயலில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி போன் பண்ணி போட்டு விட்டுட்டு போனாங்க.
சாத்து சாத்து. அப்ப நாங்கள் கொண்டோடு பிறவங்க அப்ப நாங்கள் பிடிச்சிட்டு உடனே இப்படி தொடர்புல நாங்கள் பிடிச்சிட்டோம்னு பக்கத்து வீட்டுக்காரர்கள்லாம் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் இயக்கமா இருந்து விசாரிச்சு அவங்களுக்கு அடிச்சு இவங்களுக்கு அடிச்சு செய்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அந்த குடும்பம் ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கும். கள்ளத்தோட பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் அந்த குடும்பமும் பிரிஞ்சிருக்கும், இந்த குடும்பமும் பிரிஞ்சிருக்கும். அதான் புலிகள் செய்யற வேலை. நாங்க மக்களுக்காக போராடுறோம், ரெண்டையும் சமாளிச்சு விட்டுட்டு போனாங்க. அதான்டா புலி. எங்கட மக்கள்ல இந்த எங்கட பல்ல குத்தி நாங்க மணக்க கூடாது. எங்கட புள்ளையை நீ விபச்சாரம் என்று கொழும்புல விற்கிறாய், அவள் விபச்சாரம் செய்துட்டு போடு, நீ என்ன செய்திருக்கணும்? அர்ஜுனா அவர்களை அந்த புள்ளையை காட்டுறோம். மக்களை சிந்தியுங்கள். மக்கள் நீங்க நினைக்க கூட அர்ஜுனா கொலைக்குதுன்னா பிள்ளை நல்லது செய்துண்டு. அர்ஜுனா எங்கட சமுதாயத்தை சீர்கேட உலகத்துக்கு காட்டுது. வன்னி நிலப்பரப்புல விபச்சார பெண்கள் இருக்காங்க, உலகத்துக்கு காட்டுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த புள்ளையை பாருங்க. இந்த புள்ள சின்ன புள்ள, சாலினி என்ற புள்ள. அந்த புள்ள பொது வழியில நான் இனி இப்படி கதைக்க மாட்டேன்னு அந்த புள்ளையோட வீடியோ போட விரும்பல. பாருங்க வடியா மக்களே, அந்த புள்ள பயந்துவே நான் இனி இப்படி கதைக்க மாட்டேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்குது. அது வேற விஷயம். ஆனா நீ அர்ஜுனா, டேய் மடையா அர்ஜுனா, நீ படிச்ச முட்டாள், ஒரு சைக்கோடா நீ. நீ ஒரு மண் உன்னெல்லாம் உன்னென்ற ஒரு காவல்துறை போராளிய மகன் என்று சொல்றது. நீ பச்சை வந்து சம்பந்தம் இல்லை அந்த பக்காச்சு முஸ்லீம் மக்களுக்கும் tamil மக்களுக்கும் ஒரு கலவரத்தை எடுத்து விட்டு இருக்கிறேன். இப்ப அதான் தேவை. சரி, அந்த விஷயத்துக்கு வாரன். அடே அர்ஜுனா, ராமநாதன் அர்ஜுனா, இம்பராசா நான் கேட்கிறோம், நான் புரியண்டதில்லை. நீ நேருக்கு நேரா வா, விவாதத்துக்கு நான் வாரேன். கொழும்புல எந்த ஊடகத்துக்கு நான் வாரேன் உன்னிட்ட நான் கேள்வி கேட்கிறேன். போராட்டம் என்றா என்ன, அதுல வழி என்ன, அடிப்படை பயிற்சி என்ன, என்ன அவங்களோட கட்டுப்பாடு என்ன, விடுதலை புலிகள்ல கட்டுப்பாடு என்ன, ஒழுக்கம் என்ன, பண்பாடு என்ன, சமுதாயத்துக்கு என்னத்தை செய்யறாங்கன்னு சொல்லி நான் கேள்வி கேட்கிறேன் ஊடகத்துல. நீ வா. அந்த அளவுக்கு எனக்கு இப்ப தேர்ச்சி பெற்றிருக்கு. மண்டையெல்லாம் விரைக்குது உங்களோட செயல்களை பார்க்க. ஆரம்பத்துல இப்படித்தான் நானும் திக்கி திணறி எல்லாம் ஏரியாவில் இருந்த ஊடகத்துல கதை கேட்க எனக்கு வேருக்கும் கதைக்கல. ஆனா இப்ப உங்களோட செயல்கள் எல்லாம் பார்க்க என்ன அறியாத உணர்வும் கோபம் வருது. ஆத்திரம் கோபம் வந்தா தான் வார்த்தை வரும், உண்மை வரும், பட்ட செயல் வரும், பட்ட கஷ்டம் வரும் வெளியில. ஆனபடியும் உனக்கு சொல்றேன் அர்ஜுனா மடையா, நீ அந்த புள்ளையை வித்து பார்லமெண்ட்ல விபச்சாரம் செய்தேன்னு சொல்லி சொன்னா உலகத்துல இருக்கிற நாடும் பார்க்கறதெல்லாம் பார்லமெண்ட் உறுப்பினர் மக்கள் முழுக்க என்ன சொல்லுவாங்க, அந்த புள்ளோட வாழ்க்கையை சீரழிஞ்சிட்டு. அந்த புள்ள மன்னிப்பு கேட்க சில நேரம் அந்த புள்ள ஒரு தற்கொலை செய்யிட்டா. எழுதி வச்சுட்டு என்னுடைய சாவுக்கு பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுனா தான் காரணம் எழுதி வச்சுட்டா உன்னை பிடிச்சி ஆயுள் தண்டனை கொடுக்கிறதா? அர்ஜுனாட்ட நான் கேள்வி கேட்கும், உன்னை பிடிச்சா ஆயுள் தண்டனை கொடுக்கிறதா? என்ன சைக்கோ, உனக்கு பின்னால கொஞ்சம் டீம், உனக்கு பின்னால என்ன என்ன ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பு. இனி இஞ்சால அனுர ஒழிக்கிற, வேறு இஞ்சால ஊழல் ஒழிக்கிற வடக்குல என்னடா நடக்குது? உங்களை எதுக்காடா பார்லமெண்ட் அனுப்புனேன்? எங்கட சமுதாயம் எங்கட பல்ல குத்தி எங்கட மக்களை கிண்டுறதாடா? ஊழல் செய்தவங்களை கொண்டு வா, அது வேற விஷயம். ஆனா பெண்களை உனக்கு உன்னுடைய புள்ளையா இருந்தா இந்த சாலினியை நீ செய்த மாதிரி விபச்சாரத்துல ஈடுபடுதாண்டு பப்ளிக்கை படுத்தி அந்த புள்ளோட போட்டோவை போட்டு அந்த புள்ளோட வாழ்க்கையை சீரழிச்சு போட்டாயிடா. இப்படி உன்னுடைய பிள்ளைக்கு செய்வா, உன் அக்காவுக்கு செய்வா, உன் தங்கச்சிக்கு செய்வா, இல்லை உன் அக்காட பிள்ளைகளுக்கு செய்வா, மருமக்களுக்கு செய்வியா, அல்ல உன்னுடைய மனைவிக்கு செய்வியா? உன்னுடைய மனைவி உன்னோட மட்டும்தான் சொல்லி என்னண்டு நீ அறிவாய்? உன்னுடைய மனைவி உன்னோட மட்டும்தான் கற்புக்கரசியா வந்துட்டு நீ என்னன்றாய் அறிவாய்? கேம்பஸ்ல படிக்கோ, எங்க படிக்கோ, இல்ல வெளியில இருக்கையோ, இல்ல வீட்டுல இருக்கையோ, யாரோடையும் போய் வந்தா என்னன்னு நீ அறிவாய்? உன்னோட அம்மா, நான் கேட்கிறேன் கேள்வி. நான் யாருக்கு பிறந்தண்டு அப்பான்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி என்னுடைய அம்மாக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி தான் உன்னுடைய நீ யாருக்கு பிறந்தன்னு உன் அம்மாக்கு மட்டும்தான் தெரியும். உன் அர்ச்சுனா அம்மாட்டியா உனக்கு சொல்றேன். ஆனோடைய விபச்சாரம் சொல்லி எங்கட மக்களை விற்க தேவையில்லை. நீ சரியா நீ செய்திருக்க வேண்டிய வேலை என்ன காரணம்னு சொல்லி சொன்னா, அந்த புள்ள சாலினி இப்படி ஒரு பிரச்சனை வந்து உனக்கு ஒரு உனக்கு பார்லமெண்டம் போறதுக்கு உனக்கு மக்களோ யாரோ உனக்கு தகவல் தந்தா நீ என்ன செய்யிருக்கணும்? நீ பார்லமெண்ட் உறுப்பினர், பல லட்சக்கணக்கான காசு உனக்கு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. நீ உடனே வாகனத்தை எடுத்து அந்த இடத்துக்கு போய் ஒரு 4 பேரோட போய் அந்த புள்ளையை கூப்பிட்டு இங்க வா அம்மாண்டு ஒரு அட்வைஸ் பண்ணிருக்கணும். எப்படி அட்வைஸ் பண்ணிருக்கணும்? இங்க வா அம்மா, நீ ஒரு tamil பொம்பளை, அதே மாதிரி ஒரு இளம் புள்ள, அதே டைம்ல நீ அறியாம இப்படியெல்லாம் ஊடகத்துல கழிச்சு யூடியூப்ல வருமானத்துக்கு என்னத்துக்கோ நீ என்ன மனம் திறந்து கழிச்சு இவ்வாறான செயல் ஒழுக்க செயலான செயல்கள்லாம் கதைக்கிறதால எங்களோட tamil சமுதாயத்துக்கு சீர்கேட்டுல வருது. அதே மாதிரி எங்களோட tamil சனத்தை தான் எங்களோட tamil மக்களை இழிவா நினைப்பாங்க உலகம் மக்களும். ஆனபடியா நீ இதுல இருந்து மீண்டு வரணும். இவ்வாறான செயல்பாடை யூடியூப்ல டிக்டாக்லேயே ஃபேஸ்புக்லேயே போட வேணாமா. உனக்கு என்ன பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, சிக்கலா, என்ன காரணம், என்ன கஷ்டம், நீ என்னத்துக்காக இப்படி சமுதாயம் முன்ன வேற வேற மாதிரி ஆம்பளையில் வந்து போற விபச்சாரம் பண்ணி கதைக்கிறாங்க என்ற பிரச்சனையை நீ அறிஞ்ச உடனே இல்லோமன்னா எனக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை, இல்லாட்டி கஷ்டம், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, சும்மா சனம் கதைக்குது, நான் இப்படி யூடியூப்ல போடுறபடியா நான் கொஞ்சம் அழகா இருக்கிறபடியா சின்ன பிள்ளைன்றபடியா என்ன புறாமையிலையும் கதைக்குதுன்னு சொல்லி அந்த புள்ள சொல்லியிருக்கும். சொல்லியிருந்தா நீ என்ன செய்திருக்கணும்? நீ உன்னோட காசு இருக்குதானே, எத்தனை ஆயிரம் பேர் காசு நம்ம எந்த அம்மா 1 லட்சம் காசு, ஒரு கோழி கூட்டை கட்டு, 10 கோழி எடுத்து வள, ஒரு ஆடை வாங்கு, 25,000 ரூபாய்க்கு ஒரு ஆட்டை வாங்கு, நீ வள, யூடியூப்பையும் விடு, கை வீட்டுக்குள்ள வளவுக்குள்ள ஒரு கைத்தொழில ஏதாவது ஒரு முளாய கண்ட கத்தரி கண்ட ஒரு கொஞ்சத்தை போய் 1 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு வாழ்வாதாரத்தை செய்ய என்னுடைய என்னால் இயன்ற பங்களிப்பு. ஆனால் என்னுடைய tamil சகோதரி என்றபடியா நாம் இதை செய்துட்டு போறேன்னு நீ செய்திருந்த அர்ஜுனா நீ கட்டிக்காரன், நீ உண்மையான பார்லமெண்ட் உறுப்பினர், நீ உண்மையான படித்தவன் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். புலிகள் அடே பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுன் அப்படி செய்யுது. அதை விட்டுட்டு கதைக்கிறாயடா மட்டையா அர்ஜுனா, அங்க போய் பார்லமெண்ட் விபச்சாரம் என்று கதைக்கிறாயடா. உன் அம்மாவா இருந்தா நீ கதைப்பியா? அப்பா என்ன உன் சகோதரமா இருந்தா நீ இப்படி கதைப்பியா? உன் அம்மா எனக்கு வருது ஆத்திரம். எனக்கு இப்ப இல்லை, எப்ப எனக்கு எத்தனை பேருக்கு கோல் பண்ணி சொல்லிட்டாங்க, அண்ணா பாருங்கண்ணா இவன் மூளை இல்லாம வெளிநாட்டுல இருந்து எடுத்து சொன்னாங்க. இன்பராசன் இவனுக்கு ஒரு லைஃப் விடுங்கண்ணா, இந்த மடையனுக்கு ஒரு லைஃப் விடுங்கண்ணா, இவனுக்கு ஒரு யூடியூப்ல கதை லைஃப்ல உனக்கு ஊடகத்துல கதைப்பேன் நான். இப்ப பேட்டி கொடுப்பேன் நான் இங்க இருந்து சூரியனுக்கு சக்திக்கு. இவன் ஒரு மடையன் என்று சொல்லி லூச. எனக்கு மடையன் என்ற பழக்கம் அதான் உள்ளா அந்த சுடுதண்ணி ஊத்துப்படுது மனோ கணேசன் அதா உள்ளா அதுல மடையமாய் பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி அந்த வசனம் வந்துட்டு அதால முக்கா. அர்ஜுனா அப்ப கொஞ்சம் சிந்திச்சு செயல்படு அர்ஜுனா, சரியோ? போய் மன்னிப்புகள் அந்த பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்டு 5 லட்சம் ரூபாய் காசு கொடு. அந்த பிள்ளைக்கு 5 லட்சம் ரூபாய் காசு கொடுத்து பகிரங்கமா நீ ஊடகத்துல சொல்லு, அந்த பிள்ளையை நான் தவறான கண்ணோட்டத்துல எப்படி கதைச்சிட்டேன், என்னுடைய சகோதரம் என்று நினைச்சா அவருக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு முன்னேற்றத்துக்கு நான் ஒரு வழியை அமைச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்லு, பரிகாரத்தை தேடி. india கை கமிஷனர் ஒரு ஆளை நான் கொழும்புல சந்திச்சு கண்டியில கதைக்க அப்படித்தான் சொன்னேன். நான் india கை கமிஷனருக்கு நான் நேரே சொன்னேன். ஒருவன் சந்திச்சு நாங்கள் 9 பேர் போனாங்க. எங்களோட தளபதி குலமணியாக்களும் என்னோட வந்த 2019 நான் சொன்னேன், இன்றைக்கு எங்களோட மக்கள் முள்ளிவாய்க்கல்ல 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதுக்கும் எங்களோட போராளிகள் இன்றைக்கு அனாதரவா நிற்கிறதுக்கும் இந்த நிலைமை எங்களுக்கு tamil மக்களுக்கு வந்ததுக்கும் காரணம் முதல் காரணம் india. ஏற்றுக்கொள்றீங்களான்னு கேட்டேன் india கை கமிஷனர் நேரே. அப்ப பக்கத்துல இருந்த குலமணி அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, பயந்து போயிட்டாங்க. நான் அப்படி கேட்க நான் சொன்னேன், india தான் முதல் காரணம் என்கிற மக்கள் அழிவுக்கு. india தான் இயக்கத்தை முழு இயக்கத்தையும் உருவாக்குனது இந்திரா காந்தி இருக்க. இன்றைக்கு ஒரு சாதாரணமான ஒரு ராஜீவ் காந்திக்காக ஒரு தனிநபருக்காக ஆயிரக்கணக்கான 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொல்ல வச்சதுக்கு காரணம் india என்று சொல்லி நான் என்னடா உண்மையை உண்மையை என்று கதைக்கிறோம் நாங்கள். என்ன நாங்கள் புலிகள், எங்களுக்கு தெரியும் வலி. அப்ப என்ன செய்யணும் உங்களுக்குண்டா? எங்களுக்கு செய்யணும், india நிறைய செய்யணும். எப்படி எங்களை மக்களை பொருளாதாரத்தில் கட்டி எழுப்பணும், போராளிகளுக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கணும் தான் கதைச்சு 2019 அதுக்கிடையில கொரோனா வந்துட்டு நாம் போய் கதைச்சோன்னு எல்லாம் செய்கிற ப்ரப்போசல் கொண்டு வர சொன்னவங்களை என்னென்ன செய்யணும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 100 100 போராளிகள் தொழில் வாய்ப்பை உருவாக்க வழிகிட்டாங்க. அது 2019 கொரோனா கடைசி டைம் வந்துட்டு அப்புறம் கோட்டபாய ஆட்சியை பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு நிலைமை மாறிட்டு. அதே மாதிரி தான் இப்போ சொல்றேன். அப்ப india கிட்ட நான் கேட்ட கேள்வி, நீங்க செய்த துரோகத்துக்கு நீங்க செய்யற பரிகாரம் எங்களுக்கு முன்னாள் போராளிகள் 12,000 பேருக்கு தொழில் வாய்ப்பை உருவாக்கணும், வடக்கு கிழக்குல பொருளாதார தொழில் பேட்டைகளை உருவாக்கி தரணும் எங்களோட என்று. அதே மாதிரி அர்ஜுனா நீ செய்த அந்த பிள்ளைக்கு செய்யற பரிகாரம், நீ அந்த பிள்ளையை விபச்சாரி என்று சொல்லி பார்லமெண்டம்ல உலகத்துக்கே வித்திருக்கிறாய். அந்த பிள்ளைகிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டி நீ செய்யற பரிகாரம் ஒரு 5 லட்சம் ரூபாய் காசை கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஒரு வீட்டுல ஒரு கைத்தொழில பழக்கு செய்ய சொல்லி போட்டு வா. அதுதான்டா நீ உண்மையான ஒரு tamil மகன் பார்லமெண்ட் உறுப்பினராக இருந்தா செய்யற கடமைடா அது. அதை விட்டு விபச்சாரம் என்றார். இவர் தான் இங்க பிடிச்சி பிடிச்சி விட்டவர் விபச்சாரம். எத்தனை பேர் தான் விபச்சாரம் கொடி கட்டி பறக்குது யாழ் குடா நாட்டுல, வன்னியில, வடக்கு கிழக்குல, மேல் மாகாணத்துல கண்டுபிடிச்சு சொல்ல பார்ப்போம் எத்தனை பேர் விபச்சாரம். இது ஒரு இளைய புள்ள ஏழை. இன்றைக்கு வெள்ள அண்ணன் தம்பி நானா இருந்துன்னா உன்னை விடுவேன் நாடா.
உன் அக்கா தங்கச்சிர படத்தை எடுத்து போட்டுருவேன். இப்படி இன்னாரோ அப்படித்தான் செய்யும். நான் அண்ணன் தம்பியா இருந்தா அவளுக்கு ஒழுங்கான அண்ணன் தம்பி இல்லை ஒழுங்கான ஒரு சப்போர்ட் இருக்குமெண்டா விடுவானுங்களா? இந்த புள்ளையோட முகத்தை பார்த்துட்டு நீ சொல்ல, அந்த புள்ள ஒரு tamil பிள்ளை, அது வன்னி நிலப்பரப்புல வளர்ந்த புள்ள. சரி, அந்த புள்ள அறியாமையில செய்தா உனக்கு முன்னுக்கு விபச்சாரம் செய்தவளா? பல பேர் சொல்லுவான்டா, ட்ரை பண்ணுவான். ஒரு பெண்கள்ல ஒரு வடிவார் அந்த பிள்ளையை ட்ரை பண்ணுவான், கதைப்பான், பேசுவான், 4 பேர் கதைச்சா சொல்லுவான், 4 பேரோடையும் படுக்கிறன்றான். ஆனா பெண்கள் வந்து தான் விரும்பினா மட்டும்தான் அவன் நல்லவனை கிட்டவோ தான் மனசு வச்சா மட்டும்தான் போவான். அதுக்காக 4 பேரும் ட்ரை பண்ணி போட்டு அவனே கதையை கட்டி விட்டுவான், தானே வச்சிருந்த தானே வச்சிருந்தேன்னு. விளங்கிட்டான். அதான்டா ஆண் வர்க்கத்துல பழக்கம். அவன் சொல்றான் நீ பார்லமெண்டத்துல போய் கதைக்க கூடாது, நீ வீட்டை போ. இப்பயும் உனக்கு ஒரு கடைசி மன்னிப்பு, அர்ஜுனா அவர்களுக்கு கடைசி மன்னிப்பு. ஆனா இதை நான் தொடர்ந்து கதைப்பேன். அந்த பிள்ளைக்கு, இந்த சாலி என்ற பிள்ளைக்கு ஒரு வேண்டுகோள். அந்த விஸ்வமடியில் இருக்கிற அன்பான சகோதரி, எங்களுடைய சகோதரி சாலினி அவர்களே, புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் இன்பராசா ஆகிய நான் சொல்றேன். என்னுடைய நம்பர் வந்து யூடியூப்ல அங்கே போடுறேன், நீங்க எடுங்க. ஃபேஸ்புக்லையும் இருக்கு. என்னோட தொடர்பு கொள்ளுங்க. ஹியூமன் ரைட்ஸுக்கு போங்க. ஹியூமன் ரைட்ஸுக்கு போயிட்டு என்ன விபச்சாரம் என்று சொல்லி இப்படி செஞ்சுட்டு எந்த உறுதிப்படுத்தலும் இல்லை. அப்படித்தான் என்ன நான் தற்கொலை செய்யற நிலைமைக்கு வேறு மன உளைச்சல் ஆக்கிட்டேன். எனக்கு வாழ இயலாது. நான் இந்த தற்கொலைக்கு காரணம் அர்ஜுனான்றதை சொல்லுங்க. சொல்லி எனக்கு இதுக்குரிய மான நஷ்ட ஈடு வழக்கு தர என்ன போட்டு எனக்கு மான நஷ்ட ஈடு இழப்பு தரணும் என்று சொல்லி கேளுங்க. ஹியூமன் ரைட்ஸ்ல போய் ஹியூமன் ரைட்ஸ் கூட கோர்ட்ஸுக்கு போங்க. இல்லாட்டி எனக்கு கோல் எடுங்க. நான் ஹியூமன் ரைட்ஸ்ல இருக்கிற யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் நம்பர் தான், ஒரு லோயரையும் பிடிச்சி தரேன். அந்த சாலினி சகோதரி, உங்களுக்கு மீண்டும் சொல்றேன் சகோதரி, இந்த அர்ஜுனாக்கு எதிராக ஒரு வழக்க போடுங்க போய். இந்தாருங்க சகோதரி போடுங்க, நான் நம்பர் தாரன், லோயரை பிடிச்சி தாரன், போய் வழக்க போடுங்க. மான நஷ்ட ஈடு வழக்கு அது போட்டீங்கன்னா கட்டாய நீதிபதி, நிச்சய நீதிபதி விபச்சாரம் நடந்தா கூடாத பெண்களை மறைக்கணும். முதலாவது அவளுக்குரிய தேவையை செய்து கொடுக்கணும். விளங்கிட்டா? அவளை ஒரு 10 பிள்ளைகளை வச்சு விபச்சாரத்துக்கு கூட்டி கொடுத்து அப்படி இப்படி காட்டி கொடுத்தா அது பரவாயில்ல. தண்டை புள்ள தானே ஏதோ யூடியூப்ல ஆபாசமான கதைகளை கதைச்சா அது விபச்சாரமா? சரி, இப்போ போலீஸ் போறான், ஆமி போறான்டா அது விபச்சாரமா? என்னடா கதை, என்னடா இதுக்கடா உன்னை பார்லமெண்டம் அனுப்புன மட்டையா அர்ஜுனா? இதுக்கடா நீ ஒரு படிச்சு நீ பட்டு முட்டாள் தானேடா. அப்ப பாரு, இன்றைக்கு வரைக்கும் நீ சாவச்சேரி விவகாரத்துக்கு ஒரு முடிவு எடுக்காத ஒரு கோமாளி அர்ஜுனா. சாவச்சேரி விவகாரத்துல எத்தனை வைத்தியரை நீ குற்றம் சொன்னாய், சத்தியமூர்த்தி உட்பட. இன்றைக்கு வரைக்கும் அதை நிரூபிக்க தெரியாத நீ வெறும் குற்றச்சாட்டு, வெறும் நிரூபிக்க தெரியாத பொய் வைக்கிறாள் தான் நீ. ஆனா கட்டாய நீ பருப்பு துண்டு வாய் மகனே, சட்ட ரீதியா உனக்கு நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கும். நீ எல்லாருலையும் போய் விளையாடுற என்று ஒரு நாளைக்கு உனக்கு சிங்களவன் உனக்கு ஆப்படிச்சு உன்னை ஜெயிலுக்கு போடுவான். அது மக்கள் ஏன்னு சொன்னா நீ முழுக்க பொய் குற்றச்சாட்டு வைக்கிற எல்லாமே.
ஏண்டா பொய்க்குற்ற நீ முதல் சாவச்சேரி நிர்வாக பிரச்சனையே வெளியில கொண்டு வந்து அதுக்கு அதற்கதை பார்லிமெண்ட் அதுக்குரிய தீர்வு எடுத்து கொடு முதல். சரி, அந்த யூடியூப்பாளர் கிருஷ்ணா பற்றி கேட்டா அது ஓகே, அது ஒரு அவன் இப்படி உழைச்சி கொண்டிருக்கான், இப்படி கிண்டல் கேலி எங்கட tamil சமுதாயத்தை ஒரு சீர்கேட்டு கொண்டு வரான், எங்கட சமுதாயத்தை ஒரு இழிவா கொண்டு வரான், சமுதாயத்தை மதிக்கிறான் இல்லை கேலி செய்கிறான் எங்கட tamil சமுதாயத்தை. அவனுக்கு tamil வாசிக்க தெரியான்றான், அப்ப tamil கலாச்சாரமே தெரியாம அவன் பழகுறான். அவ்வாறான அவருக்கு வெளிநாட்டில் உள்ளவங்க காசை கொடுத்து tamil கலாச்சாரம் தெரியாத tamil வாசிக்க தெரியாதவனை யூடியூப்ல வளர்க்குறாங்கன்னு சொல்லி நீ பார்லமெண்டத்தில் கேட்டா அவனுக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுக்குற, அது ஓகே, அது வெற்றி. ஆனால் நீ ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த ஒரு பொம்பளை பிள்ளையை கேவலப்படுத்தி நீ இப்படி செய்திருக்கேடா நீ. நீ எவ்வளவு எனக்கு எத்தனை பேர் எடுத்து கால் பண்ணி கேட்டாங்களே தெரியுமா? நான் சொன்ன கட்டாயம் கதைக்கிறோம், நிச்சயமா ஊடகத்துல சில நேரம் கதைக்கிறேன் நான். உனக்கு அர்ஜுனா ராமன அர்ஜுனா அவர்களை மீண்டும் இந்த பதவி ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பின்னால் இருக்கிற அந்த ஊழல் அனுப்பு, அந்த அனுப்பு, இந்த அனுப்பு, எங்கட தேசிய தலைவருக்கு மட்டும்தான்டா எல்லாரும் பயப்படுவாங்க. மீண்டும் இவங்க மரியாதைக்கு பயப்பட மாட்டாங்க, மண்டையில வெட்டிக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க. ஊழலோ பிழை செய்கிறவங்களை வெட்டு குத்துக்கு பயப்பட மாட்டாங்க. ஆனா அது இனி இல்லை, இனி ஒரு காலத்துல ஆயுதம் தூக்க போறதும் இல்லை. நீங்க எல்லாம் செய்த துரோகம் தான் எங்களை கொண்டு வீதியில ரோட்ல விட்டுருக்கு. இன்றைக்கு இப்படியெல்லாம் வேதனைப்பட விட்டுருக்கு. நாங்க புலிகள், நீங்க எல்லாரும் சேர்ந்து காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எங்களை புனர்வாழ்வுக்கு அனுப்பி இன்றைக்கு அனாதை ஆக்கிட்டீங்க எல்லாரும் சேர்ந்து. ஆனா இன்றைக்கு எங்கட அடையாளத்தை வச்சு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறீங்க, புலிகள் அடையாளத்தை வச்சு. ஆனா இன்றைக்கு கடைசா புலிகள் அடையாளத்தை வச்சு அரசியல் செய்த மட்டும் இல்லை, எங்கட மக்களையும் விபச்சாரம் வந்து விற்கிறீங்க. அட எத்தனை விபச்சாரத்தால நாங்கள் தடுப்புல இருக்க கேள்விப்பட்டோம். தடுப்புல புருஷன்மார் பொண்டில்மார் தடுப்புக்கு வாரனோடு லொச்சு வழியே போனாங்க ஆட்டோக்காரனோட தூக்கு போட்டான் நெலுக்குளத்துல ஒருவன்.